அன்றில் பறவை. அன்றில் பறவை இரட்டை பிறவி, ஒன்றில் ஒன்றாய் வாழும் பிறவி, பிரியாதே விட்டு பிரியாதே.
அன்றில் பறவை இரட்டை பிறவி, ஒன்றில் ஒன்றாய் வாழும் பிறவி, பிரியாதே விட்டு பிரியாதே.
இந்த அன்றில் பறவை கடலும் கடல் சார்ந்த இடங்களுக்கு பக்கத்துல பனை மரங்கள்ல வாழுது அப்படின்னு இந்த சங்ககால இலக்கிய நூல்கள்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த அன்றில் பறவை எப்பவுமே ஒன்னை விட்டு ஒண்ணு பிரிஞ்சே இருக்காதாம். இதை ஓமைப்படுத்தி எப்பவுமே தலைவனும் தலைவியும் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிஞ்சே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சங்ககால இலக்கியங்கள்ல குறிப்பிடுறாங்க. இந்த அன்றில் பறவையை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அகநானூறுல பார்க்கலாம். அன்றில் பறவை இரட்டை பிறவி, ஒன்றில் ஒன்றாய் வாழும் பிறவி, பிரியாதே விட்டு பிரியாதே.
இது
இதை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல? வைரமுத்து அவர்களுடைய அழகான வரிகள்ல ஏ ஆர் ரஹ்மான் அவருடைய இசையில ஜீன்ஸ் படத்திற்காக வெளிவந்த இந்த பாட்டு தான் கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை. இந்த பாட்டுல இருந்து தான் இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு வரிகள் வந்து இருக்கு. இந்த ரெண்டு வரியில நான் எப்படி தமிழ் கத்துக்கிறது
எனக்கு என்னடா தெரியும்?
பார்க்கலாமா? இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு வரிய நீங்க நல்லா கவனிச்சு பார்த்திருந்தீங்கன்னா ஒரு அழகான சங்ககால பறவையோட பேரை நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. அது என்ன பேருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அதுதான் அன்றில் பறவை. அன்றில் பறவை இரட்டை பிறவி, ஒன்றில் ஒன்றாய் வாழும் பிறவி, பிரியாதே விட்டு பிரியாதே. அன்றில் பறவை இரட்டை பிறவி, ஒன்றில் ஒன்றாய் வாழும் பிறவி, பிரியாதே விட்டு பிரியாதே.
டேய் பாடுன பாட்டில் வர.
அன்றில் பறவை அப்படிங்கிறது உண்மையாவே என்ன அப்படிங்கிறத இந்த பகுதியில நம்ம பார்க்கலாம். அன்றில் பறவை, இந்த பறவையை பத்தி சங்ககால இலக்கிய நூல்கள்ல எல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க.
என்னவா இருக்கும்?
குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை இந்த மாதிரியான சங்ககால இலக்கியங்கள்ல எல்லாம் இந்த அன்றில் பறவையை பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த அன்றில் பறவை கடலும் கடல் சார்ந்த இடங்களுக்கு பக்கத்துல பனை மரங்கள்ல வாழுது அப்படின்னு இந்த சங்ககால இலக்கிய நூல்கள்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த அன்றில் பறவை எப்பவுமே ஒன்னை விட்டு ஒண்ணு பிரிஞ்சே இருக்காதாம். இதை ஓமைப்படுத்தி எப்பவுமே தலைவனும் தலைவியும் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிஞ்சே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சங்ககால இலக்கியங்கள்ல குறிப்பிடுறாங்க. இந்த அன்றில் பறவையை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அகநானூறுல பார்க்கலாம். மனைசேர் பெண்ணை மடல்வாய் அன்றில் துணையொன்று பிரியினும் துஞ்சா காணென. இந்த பாடல்ல அப்படி என்னதான் இருக்கு? இத முழுசா கேட்டோம் அப்படின்னா தலைவனை விட்டு பிரிஞ்சிருக்கிற தலைவி ஒரு நாள் அன்றில் பறவைய பாக்குறாங்க. எப்படி இந்த அன்றில் பறவையால இன்னொரு ஒரு அன்றில் பறவையை விட்டு பிரிஞ்சே இருக்க முடியாதோ அதே மாதிரி தலைவனை விட்டு என்னால பிரிஞ்சிருக்க முடியல அப்படின்னு தோழி கிட்ட சொல்றதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இததான் நம்ம கவிஞர் வைரமுத்து அவர்களும் ரொம்ப அழகா பயன்படுத்தி இருக்கிறாரு.
இன்னும் அன்றில் பறவையை பத்தி வேற எந்தெந்த கவிஞர்கள் எந்தெந்த பாடல் வரிகள்ல உபயோகிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பா விஜய் அவர்கள், நம்ம ஏற்கனவே அற்றை திங்கள்ல இந்த பாடலை பத்தி பார்த்திருக்கோம். அழகின அழகி அஸ்காவா சில்மிஷம் செய்ய வஸ்தாவா, அற்றை திங்களில் அன்றில் பறவையாய் ஓடி போக நீயும் வஸ்தாவா. அழகின அழகி அஸ்காவா சில்மிஷம் செய்ய வஸ்தாவா, அற்றை திங்களில் அன்றில் பறவையாய். அற்றை திங்கள்ல அன்றில் பறவையா ரெண்டு பேரும் போகலாம் வா அப்படின்னு பா விஜய் அவர்கள் எழுதியிருக்கிறாரு. அடுத்த பாட்டு பச்சை கிளி முத்துச்சரம் படத்திற்காக கவிஞர் தாமரை அவங்க கரு கரு விழிகளால் அப்படிங்கிற பாடல்ல அன்றில் பறவையை பத்தி எழுதியிருக்காங்க. தாமரை இலை நீர் நீதானா, தனியொரு அன்றில் நீதானா. தாமரை இலை நீர் நீதானா, தனியொரு அன்றில் நீதானா, புயல் தரும் தென்றல் நீதானா, புதையல் நீதானா. இத்தனை கவிஞர்கள் தங்களுடைய பாடல்கள்ல அன்றில் பறவையை பத்தி குறிப்பிட்டிருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச பாடலாசிரியரான நா முத்துக்குமார் அவர்களும் அன்றில் பறவைய ஒரு பாடல் வரிகளை உபயோகிச்சிருக்கிறாரு. தாம் தூம் படத்திற்காக அன்பே நண்பே அப்படிங்கிற பாட்டுல அன்றில் பறவையை பத்தி நா முத்துக்குமார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கண்ணில் சுடும் வெயில் காலம், உன் நெஞ்சில் குளிர் பனிக்காலம், அன்றில் அடை மழைக்காலம், இனி அருகினில் வசப்பட சுகம் சுகம். இதே மாதிரி அன்றில் பறவையை பத்தி வேற ஏதாவது தமிழ் பாடல்கள்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னா அந்த பாடல் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அன்றில் பறவை மட்டும் இல்ல, சங்க காலத்துல வாழ்ந்த நிறைய பறவை இனங்கள், விலங்கினங்கள் இதெல்லாமே நாளடைவுல காணாம போயிருச்சு. இதை பத்தின குறிப்புகள் நம்ம தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில கேட்கலாம். இது தமிழி, நான் உங்கள் ஆதினி.
Good Night திங்கள் முதல் சனி வரை இரவு ஒன்பது மணிக்கு உங்கள் சித்திரமில். பாக்குறதெல்லாம் ரீல்ஸ், இது Chithiram TV ரூல்ஸ்.